வெளிநாடு அனுப்புவதாக கூறி பல்வேறு நபர்களிடம் இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபரை கைது செய்து பணத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஏராளமானோர் மனு அளித்தனர். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே காலச்சேரி கிராமத்தை சேர்ந்த புலிக்குடியான் பன்னீர்செல்வம் என்பவர் நைஜீரியா நாட்டில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மற்றும் பைப்லைன் பணிக்காக அனுபவமிக்க நபர்கள் தேவைப்படுவதாக கூறி பல்வேறு நபர்களிடம் தங்களது நிறுவனத்தில் அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள் என கூறி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்பவரிடம் தலா ஒரு லட்சம் ரூபாய் பெற்று வேலை வாங்கி தராமலும் பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் ஏமாற்றி வந்துள்ளார். இதேபோல் கன்னியாகுமரி, கேரளா, திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தொன்பது நபர்களிடம் ஒரு லட்சம் ரூபாய் வீதம் இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் மோசடி ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் அவரிடம் இருந்து பணத்தை பெற்றுக் கொடுக்க வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஏராளமானோர் மனு அளித்தனர்.
என் பேர் கார்த்தி. நான் வந்து காரைக்குடிலேருந்து வர்றேன். நாங்கள் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை தேடி ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஏமாந்துருக்கோம். இப்ப அவர் வந்து எங்களுக்கு விசாலாம் கொடுத்து கடைசியில் டிக்கெட் கொடுக்கும்போது டிக்கெட்டை வந்து தள்ளி தள்ளி போய் எங்களை ஏமாத்திருக்காப்புல. நான் வந்து அவருக்கு வந்து ஒரு லட்ச ரூபா பணம் கட்டியிருக்கேன். அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கட்டியிருக்காங்க. மொத்தம் எங்கள் டீம் மட்டும் மொத்தம் இருபத்தி நாலு லட்ச ரூபா வந்து அவர்கிட்ட கொடுத்து நாங்கள் ஏமாந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் Kanyakumari north Indians, Kanyakumari north Indian north இந்தியன்ஸ்லோட ரெண்டு பேர் இருக்காங்க. ஆம், அஹ் கேரளா, அஹ் இந்த இந்த இடத்துல இருந்தெல்லாம் வந்து அவர் வந்து ஏமாத்திருக்காப்புல. அவர் பேர் வந்து புலிக்குடியான் பன்னீர்செல்வம். அவருக்கு அவரோட டீட்டெயில் எல்லாம் நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து கொடுத்துருக்கோம். அஹ் அவர் ஊர் வந்து காலச்சேரி, நீடாமங்கலம், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்.
என்ன ஏமாந்தீங்க?
நாங்கள் வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலியமா வந்து அவரோட நம்பர் கிடைச்சி அவர்கிட்ட நாங்கள் பேசினோம் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் வந்து அவரோட ஜாப் ஆஃபர் வந்து நாங்கள் வெரிஃபை பண்ணோம். வெரிஃபை பண்ணும்போது அந்த ஜாப் ஆஃபர் இருந்தது. அந்த ஜாப் ஆஃபர் எங்கன்னா நைஜீரியா. நைஜீரியா வந்து அந்த ஜாப் பேர் வந்து ஜோஸ் அபிகில் ஜோசப் இன்சன். கம்பெனி பேர் மெயின்கான் வந்து இன்சன். ப்ராஜெக்ட் வந்து அபிகில் ஜோசப் அந்த எஃப்எஸ்ஓ அந்த ப்ராஜெக்ட்டுக்காக எங்களை எடுத்தாங்க. அதை எடுக்கும்போது அஹ் எங்களுக்கு வந்து நாங்கள் செக் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த அந்த ப்ராஜெக்ட் வந்து போஸ்ட்மார்ட்டம் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மாற்றி வச்சதாக நாங்கள் வந்து கூகுளில் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணோம். கன்ஃபார்ம் பண்ணதுனால தான் நாங்கள் வந்து இதில் உள்ள என்ட்ரே ஆகணும்.
என்ட்ராகி நாங்கள் உள்ளே உள்ளே வரும்போது எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல சான்ஸாக இருக்குது, நல்ல சேலரியாக இருக்குது அப்படிங்கிறதுனால எங்களுக்கு தெரிஞ்ச எங்களோட ஃப்ரெண்ட்ஸு பின்னாடி சரண்லாம் இருக்காப்புல, அவர்லாம் வந்து பாவம், அவர்லாம் நான் தான் வந்து ஆளுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஆளாக இது இது பண்ணி ஒன்று ரெண்டாச்சு, ரெண்டு நாலாச்சு, நாலு இருபத்தொம்பதை வந்து நிற்கிது. இப்போதைக்கு வந்திருக்கிறது பதினேழு பேர். வர முடியாத ஆள் இங்கே வந்துட்டு போனவங்களும் இருக்காங்க, வர முடியாத ஆள் வந்து ஊரில் இருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், எங்களுக்காகவும் அவங்களுக்காகவும். இன்னும் நிறைய டீம் வந்து இதே போல் வந்து ஏமா ஏமாந்துருக்காங்க. வள்ளியூர் டீமு சென்னையிலையும் இருக்காங்க, அவங்க இன்னும் நம்பிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, வேலூர்லலாம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த இதெல்லாம் வந்து இனி போக போக தான் தெரிய வரும், இது வெளியில வரும்போது தான் தெரிய வரும்.
எத்தனை பேர் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க?
எங்களுக்கு தெரிஞ்சு மூணு பேர். ஆனால் எங்களுக்கு அவங்களோட பேர் தெரியாது. எனக்கு தெரிஞ்சுட்டு ஒரு புலிக்குடியான் பன்னீர்செல்வம் மட்டும்தான் எங்கள்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து பேசினது. சிவா வேதான்னு சொல்லி சொல்றாங்க, எனக்கு தெரியாது.
எப்படி ஏமாந்தீங்க? எப்படி நீங்களா?
ஆசை வார்த்தைங்க, நாங்கள் வந்து குடும்பத்துக்காக ஃபாரின் போய் சம்பாதிக்கிற ஆளுங்க. அப்படி இருக்கும்போது வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் இருபது வருஷம் எங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நாங்கள் வெளியில் போயிட்டு வந்திருக்கோம். மோஸ்ட்லி வந்து சிவி செலெக்ஷனாக இருக்கும், அப்படி இல்லைன்னா இன்டர்வியூ இன்டர்வியூ வச்சுட்டு நாங்கள் போயிருக்கோம். மோஸ்ட்லி இங்கே எல்லாருமே பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே உண்டான எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க எங்களே ஏமாத்திருக்காங்க. அப்போ புது ஆளுகளை வந்து எப்படி ஏமாற்றுவாங்க அவங்க? நாங்கள் வந்து ஃபுல்லாக வெரிஃபை பண்ணி தான் எதாக இருந்தாலும் செய்வோம். நாங்களே ஏமாந்துருக்கோம். எங்களுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அது அப்படி எப்படி சொல்றதுன்னு தெரியல. நாங்களே ஏமாந்துருக்கோம். அப்போ இது போல எத்தனை பேரை எப்படி எப்படிலாம் ஏமாத்திருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அதனால நாங்கள் மன உளைச்சல்
மன உளைச்சல் இருக்கும் ரொம்ப. மூணு மாசமா எங்களுக்கு வேலை இல்லை, வெட்டி இல்லை.
ஃபேமிலி
இஸ்ரேல்லேருந்து வெளியே வெளிநாட்டுலேருந்து வந்ததுலேருந்து இருக்க காசை வச்சு தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாட்டு ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், வெளிநாட்டில் உள்ளவங்கெல்லாம் எப்படின்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா இங்கே ஊரில் வந்து எம்டி தான், வேலை இருக்காது. திருப்பி ஒரு சான்ஸை ரெடி பண்ணால் மட்டும்தான் வந்து எங்களால் வந்து அடுத்த பொழப்ப வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும், குடும்பத்தை பார்க்க முடியும், ரன் பண்ண முடியும்.
ஃபேமிலி ரன் பண்ண.
அப்படி இருக்க எங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து எங்களை சீட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அது எப்படின்னு தெரியல. கவர்மெண்ட் தான் வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும்.